Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. என்னன்னா இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. எனி நீங்கள் இண்டஸ்ட்ரி எடுத்துட்டாலும் சரி, அது கோலிவுட்டாக இருந்தாலும் சரி, டோலிவுட்டாக இருந்தாலும் சரி, பாலிவுட்டாக இருந்தாலும் சரி, இண்டஸ்ட்ரியல் ஹிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது நம்ம தமிழ் சினிமாவில் லாஸ்ட் ஒரு ரெண்டு டெக்கேடாக பார்த்தீங்கன்னா ரஜினி சார் மட்டும்தான் கொடுத்துருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட டாமினேஷன் தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ சமீபத்தில் ஒரு முக்கியமான வெப்சைட்ல பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு இண்டஸ்ட்ரியில கடைசி ரெண்டு இண்டஸ்ட்ரியல் ஹிட்ஸ் கொடுத்தது யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவிட்டிருக்காங்க. அந்த ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல சாண்டல்வுட், அதாவது நம்ம சொல்லக்கூடிய கர்நாடகா இண்டஸ்ட்ரியில பார்க்கும்போது லாஸ்ட் ரெண்டு இண்டஸ்ட்ரியல் ஹிட் அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேஜிஎஃப் ஒன்னு, கேஜிஎஃப் டூ தான். So first part second part ரெண்டுமே பார்த்தீங்கன்னா யாஷ் கிட்ட தான் இருக்கு. அதே போல டோலிவுட்ல பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ரெண்டு இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்தது வந்து பாகுபலி ஒன், பாகுபலி டூ ரெண்டுமே பிரபாஸ் கிட்ட தான் இருக்கு, ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட். அதுக்கப்புறமேட்டா மோலிவுட்ல பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் எயிட்டீனும் மஞ்சுமல் பாய்ஸும் வந்திருக்கு. அதே போல பாலிவுட்ல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே அமீர் கான் தான். ஒன்று வந்து பிகே, இன்னொன்று வந்து தங்கல். ஸோ ஆனால் வெவ்வேறு படங்கள், ஆனால் ரெண்டுமே அமீர் கான் கையில தான் இருக்கு. அடுத்தது முக்கியமா நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரிக்கு வரும். ஸோ இதுல பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ரெண்டு இண்டஸ்ட்ரி ஹிட் யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஸோ தலைவரோட படம் தான் இருக்கு. லாஸ்ட் ரெண்டு இண்டஸ்ட்ரி ஹிட் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கபாலியும் டூ பாயிண்ட் ஒன் தான். ஸோ இது வெவ்வேறு படங்கள் தான், ஆனால் ரஜினி சார் கிட்ட தான் இங்க பார்த்தீங்கன்னாக்கா டாமினேஷன் இருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ தமிழ் சினிமாவில் இன்னைக்கு அசைக்க முடியாத இடத்துல அந்த ஒரு பொசிஷன்ல எப்போதுமே நம்பர் ஒன் பொசிஷன்ல எப்போதுமே தலைவர் தான் இருந்திருக்காரு. ஸோ லாஸ்ட் ஒரு இருபது வருஷமா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட படங்கள் ஃபுல்லா அவரோட ரெக்கார்டா அவரு தான் வந்து பீட் பண்ணுவாரு. அவரோட இண்டஸ்ட்ரி ஹிட் படங்களை அவரோட படங்கள் தான் மீண்டும் பார்த்தீங்கன்னா அதை அடிச்சு நொறுக்கி பாக்ஸ் ஆஃபீஸ்ல மீண்டும் ஒரு புதிய இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுப்பாரு. அதை நம்மளால கண்கூட பார்க்க முடியுது. கபாலியில் ஆரம்பிச்சு டூ பாயிண்ட் வரைக்கும் வந்திருக்கு. இப்போ ஜெயிலரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்காவான ஒரு மேசிவான ஒரு விக்டரி கொடுத்துருக்காரு. அடுத்தது எல்லாரோட எதிர்பார்ப்பும் கூலியில தான் இருக்கு. கூலி படம் கண்டிப்பாக டூ பாயிண்ட் படத்தோட ரெக்கார்டை உடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தமிழ் சினிமாவுடைய முதல் ஆயிரம் கோடி வசூல் அது கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இது இல்லாம ஜெயிலர் செகண்ட் பார்ட் வேற இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? எந்த படம் தமிழ் சினிமால அடுத்தது தலைவரோட இந்த டூ பாயிண்ட் ஓ படத்தோட ரெக்கார்டை உடைக்கணும்னு நினைக்கிறீங்க? இன்கேஸ் ரஜினி சார் தான் அதுக்கு வரணும்னாக்கா அவருடைய படம் எதுவா இருக்கும்? கூலியா இருக்குமா இல்ல ஜெயிலரா இருக்குமா அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.